ஏகாதசிக்கு இருக்கும்போது நம்ம பெருமாளை மாதிரி கண்ட சிவபெருமான். அப்புறம் வந்து ஐயாவே வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க, அவங்களே அபிஷேகத்தில் உட்காந்து வாங்குறாங்க. அதை நான் கண்டேன் ஐயா போன ஏகாதசிக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் வந்து நேராக பக்கத்துக்கு வந்து தவம் இருக்கும்போது ஆஞ்சநேயர் பக்கத்தில் உட்காந்த மாதிரி ஒரு இது வந்து தவத்துக்கு அன்னைக்கு மூணு காட்சி கண்டேன் ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
போன புஜ்ஜியில் முந்தின புஜ்ஜியில்
போன ஏகாதசி பூசை.
ஏகாதசி புஜ்ஜி.
தென்பொதிகை மலை தொடரின் அற்புத தொடர்நிலையாய் விளங்கும் மலை அடிவாரம் அதிலே அமைந்திருக்கின்ற அருள் நகரமாம் அரசபாளையம் என்னும் நகரின் அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற தலமதிலிருந்து சித்தனை நாடி சிவசபை நாடி சித்தன் உறவாளனாக நாடி வந்து சித்தனுடைய சீடனாக வளம் வருகின்ற சீடனே தம்பதியரே மழலையரே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அருள்நிலையாய் உறவாளர் நிலைக்கும் மேலாக உன்னத நிலை கொண்ட தொடர்பாம் சித்த சிவ தொடர்புதனிலே சபை நாடி வந்து சபையினுடைய அற்புத கைங்கரிய நிலைகளை ஆற்றி சித்தனுடைய சகடைதலை இயக்கி ஏற்றமுடன் சச்சங்க பெருவிழாக்களில் சித்தனோடு வளம் வருகின்ற அற்புதமான சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
காண்கின்ற காட்சி பிரபஞ்சம் பிரபஞ்சத்திற்கு வழங்குகின்ற அபிடேக நிகழ்வு அற்புதமாய் சித்தன் அமர்ந்திருக்கின்ற கிரிய நிலைகளில் அமர்ந்திருக்கின்ற சொரூபங்களிலெல்லாம் சித்தனது உருவங்கள் தான் அமர்ந்திருக்கின்றன என்கின்ற அற்புத ஞான தத்துவத்தை பறைசாற்றுகின்ற நூலோடு நூலுக்கு அருகாமையிலிருந்து வளம் வருகின்ற சீடனே அதுதான் உண்மையான ஞானம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை திருவுருவங்களிலும் சிவமகா வாலை சித்தனுடைய உருவத்தை காண்பதுதான் சிவசபையை முற்றிலுமாக முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு உள்ளுக்குள் வளம் வருகின்ற அற்புத நிலை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை ஏற்ற அன்றைய நாள் முதல் சிவம்தான் அவன், அவன்தான் சபை, அவன்தான் நூல், அவன்தான் பிரபஞ்சம் என்னும் அற்புத தத்துவத்தை நீர் உணர்ந்தாய் காட்சியாக என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆஞ்சநேயன் தவக்காலத்தில் வந்து ஒன்றாக அமர்வது ஒவ்வொரு சீடனுக்கும் நடந்தேறுகின்ற நிலைதனிலே அந்நிலையை காட்சியாக கண்ட சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆஞ்சநேயனும் திருக்கருட பகவானும் ஏற்றமிகு நிலை கொண்ட ஆதிரை சூட்சம நூலை காவல் பணிபுரிந்து அற்புத சித்தனோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது சித்தன் முன்பாக அவன் அனுமதி பெற்று தவக்காலங்களில் அமர்கின்ற சீடர்களுடைய தவத்தை காப்பது அத்தகைய அருள் தேவ சித்த ஆஞ்சநேய திருமுருக கணங்களே என்ற அகத்தியன் வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைகள் நடந்தேறுகின்றன ஒவ்வொரு காலகட்டங்களிலும். சபையில் தவத்தில் அமர்கின்ற வேளையில் மட்டுமல்ல, தான் இகலோக பணியாற்றுகின்ற பொழுதும் தன்னுடைய இல்லத்தில் தவத்தில் அமர்கின்ற பொழுதும் சயன காலங்களில் மூடா காலங்களிலும் ஒவ்வொரு கணங்களும் ஒவ்வொரு சீடனை அருள் வட்டமிட்டு சுற்றி வருகின்றன சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
அந்நிலைதனை முழுவதுமாக உணர்ந்து சிவசபையோடு வளம் வந்து ஏற்றமிகு உயர்நிலையாய் தர்மயுக மாற்ற நிகழ்வு பணிதலிலே தன்னை ஈடுபடுத்தி இகலோக வாழ்வுகள் கடக்கின்ற காலங்களிலே உயர் ஞான வாழ்வு பெற்று அற்புத நிலை கொண்ட சீடனாக சித்தனோடு வளம் வர அகத்தியன் வாழ்த்து ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம்.